ஓம் சக்தி. பயிர் செழுமையாக வளர்ந்திருக்கும் போது அதில் உள்ள பதர்களும் வளமையாகத்தான் தெரியும். பனித்துளியின் காரணமாக விளைந்த நெற்கதிர் போலவே காணப்படும். ஆனால் அறுவடை செய்யும் போதுதான், அடித்து தூற்றும் போதுதான் பதர் பறந்து போகும். ஆன்மீகத்தில் வழிபாடு செய்துவிட்டோம், வளர்ந்து விட்டோம் என்றெல்லாம் நினைத்து கொள்ளக்கூடாது. பணமும் கொழுப்பும் சேர்ந்து கொண்டால் மனிதனின் கண்ணை மறைக்கும். அதன் பின் திசையும் தெரிவதில்லை, காட்சியும் தெரிவதில்லை, இடமும் தெரிவதில்லை. ஆன்மீகத்தில் உற்பத்தியாவது கடினம். நல்லவை என்று நாம் போற்றுகின்ற எல்லா விஷயங்களுமே அன்பை தொடர்ந்து செல்பவைதான். மாதா பிதா குரு தெய்வம் எல்லாமே அன்பே வடிவான அற்புதங்கள். அன்பால் மட்டுமே அடையாளம் காண வேண்டியவர்கள், அன்பில்லாமல் அணுக முடியாதவர்கள். காழ்ப்புணர்ச்சிக்கு கண்கண்ட மருந்து கள்ளமில்லா அன்பு ஒன்றுதான். அன்பு செய்வதில் பாரபட்சம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக எல்லோருக்கும் ஒரே ஆடை, அது செவ்வாடை. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவிடத்தான் மன்றம். ஏழை எளியவர்களிடம் அன்பு செய்வதை வலியுறுத்தத்தான் தொண்டு நெறி. இல்லறத்தோடு ஆன்மீகம் என்கிற கொள்கையும் இல்லற ஞானியாக நமது குருவும் அன்பே வடிவான அன்னையும் மூன்றுமே அன்பு, பாசம் இவற்றோடு ஆன்ம முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதற்கு வலுவான அருள் ஆதாரங்களாக இருக்கின்றன. மருவத்தூர் ஆன்மீகம் மூன்று உயிர்ப்பான விஷயங்களில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. சக்தி வழிபாடு, குரு வழிபாடு, தொண்டு நெறி. இந்த மூன்று விஷயங்களுமே அன்பை அடிப்படையாக கொண்டவைதான். பிறரிடம் அன்பு செய்யும் போது பராசக்தியின் அன்பும் அருளும் நமக்கு கிடைத்து விடுகிறது. அன்பு செய்வோம், அன்பாய் தொண்டு செய்வோம், ஆன்மீகம் வளர்ப்போம், அன்னையின் அருள் பெறுவோம். ஓம் சக்தி. ஆன்மீகத்தையும் ஆன்ம நேயத்தையும் நம்மிடம் ஒரு சேர வளர்த்து நம்மிடம் உள்ள அஞ்ஞானம் என்ற அறியாமையை நீக்கி மெஞ்ஞானம் என்ற அறிவை வளர்த்து மெய்ப்பொருளாம் அன்னை ஆதிபராசக்தியை அறியச் செய்பவரே ஆன்மீக குரு ஆவார். ஆன்மீகம் என்ற கல்வியை நமக்கு போதிக்கும் நல்லாசிரியரே ஆன்மீக குரு ஆவார். நமக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் அனைவரும் குரு ஸ்தானத்தில் வைத்து மதிக்கப்பட வேண்டியவர்கள். ஆனால் யாரோ ஒருவர் நாம் யார் என அறியும் ஞான பாதையின் கதவுகளை ஒருவருக்கு திறந்து வைக்கிறாரோ அவரே ஆன்மீக குரு என்னும் திருநாமத்தால் அறியப்படுவர்.
ஒருவன் தன்னைத்தானே அறிவது, தன்னைத்தானே உணர்வது, தன்னைத்தானே புரிந்து கொள்வது ஆன்மீகம் என்பது அன்னையின் அருள் வாக்கு. ஆகவே நம்மை நாமே அறியவும், நம் பலம் என்ன, பலவீனம் என்ன, நம் எண்ணப்போக்கு எவ்வாறு உள்ளது, நாம் செய்பவற்றில் நல்லது எது, கெட்டது எது, நம்மிடம் உள்ள குறைகள் யாவை, நம்மை நாமே எவ்வாறு சரி செய்து கொண்டு வாழ்வது, நம் வாழ்க்கையை ஆன்மீக அறிவு கொண்டு எவ்வாறு சீர் செய்து அமைதி நிம்மதியோடு வாழ்வது என்றெல்லாம் நமக்கு பல வகைகளிலும் நமக்கு போதித்து நம்மை நாமே உணரவும் நம்மை நாமே புரிந்து கொள்ளவும் செய்பவரே ஆன்மீக குரு. நல்ல எண்ணங்களை கொண்டு ஆன்மாவை வளர்ப்பதே ஆன்மீகம் என்பது அன்னையின் அருள் வாக்கு. நம் எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றாலும் நாம் தூய்மை பெற வழிகாட்டி தம்மை நம்பி சரணடைந்தவர்களின் ஆன்ம முன்னேற்றம், ஆன்ம நலம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்டவர் ஆன்மீக குரு. நம் ஆன்மா நற்கதி அடைய, பிறவி பிணிதனை நீக்கி பரம்பொருளின் திருவடிகளைச் சேர வழிகாட்டி மோட்சம் பெறும் வரையிலும் அருவமாய் உருவமாய் அரு உருவமாய் நமக்கு என்றென்றும் உற்ற துணையாய் இருந்து வழிகாட்டி அருள் செய்பவரே உண்மையான ஆன்மீக குரு ஆவார். என்னை உனக்கு காட்டிக் கொடுத்து உன்னை என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பவன் குரு என்பது அன்னை அருளிய குரு பற்றிய ஒரு அருள்வாக்கு ஆகும். ஓம் சக்தி. குடும்ப பொறுப்பும் தனது ஆன்ம முன்னேற்றமும். மகனே, ஆதி காலத்தில் மனிதன் எப்பசியுமின்றி என்னிலேயே தன் மனத்தை லயிக்க வைத்துக்கொண்டு இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து வந்தான். ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை மகனே. தன்னையும் தன் குடும்பத்தாரையும் காப்பாற்றுவதற்காக பொருள் தேவைப்படுகிறது. அப்பொருளுக்காக அலுவலாற்றுவது, வியாபாரம் செய்வது இன்ன பிறதான் தனது முக்கிய கடமையாகிறது என்று ஒவ்வொருவனும் நினைத்து கொண்டிருக்கிறானே. தன்னையும் தனது சுற்றத்தாரையும் பொருளையும் தேடிக்கொண்டு காப்பாற்றுவதற்காக வேண்டி அவன் அவனுக்கு பிறவியை நான் தரவில்லை. மகனே, தன்னை உணர, தன் வினையை அனுபவித்து கழிக்க, மேலும் வினையை கூட்டிக் கொள்ளாமல் இருப்பதற்காக மனித குலத்திற்கு இப்புவியில் நான் கொடுத்த பொன்னான வாய்ப்படா மனித பிறவி. அதிலும் இந்நேரம் நானே நேரில் வந்திருக்கிறேனே, அதனை உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டியதுதானே அவனவன் கடமை. மகனே, உனது வினையை கழிப்பது என்பது எளிதான செயல் என்றா நினைத்து கொண்டாய்? அது அவ்வளவு சுலபமல்லடா.
ஒருவன் வினையை கழித்து கொள்ளுகிற மார்க்கத்தை என் அருளால் தெரிந்து கொண்ட பின் அவன் அறியாமல் என் அருகே வர ஆரம்பிக்கிறான். எனவே நான் விளையாட்டிற்காக சோதனை தருவது போல பாவனை செய்தால் உடனே மனம் சோர்ந்து வினையை கழிக்கிற வேலையை விட்டுவிட்டு உலகியல் கடமைகளை செய்ய ஓடிவிடுகின்றான். ஆனால் என் ருசி கண்டவன் என்னை விட்டு நீங்க முடியுமா? மறுபடியும் தன் அகக்கடமையாற்ற வந்து விடுகிறான். இதனிடையில் நான் அவனுக்கு கொடுப்பது ஓய்வு என்பதை புரிந்து கொள் மகனே. மகனே, இதனுடைய தாத்பரியம் போக போகத்தான் விளங்கும். அன்னையின் அருள்வாக்கு. அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.